ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி நம்ம வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தெய்வத்தினண்ட தெய்வம் வந்து கட்டுக்குள்ளே இருக்கா, அந்த கட்டை எப்படி உடைக்கிறது, இல்லை உங்கள் மேலே சாமி வரும்போது அந்த சாமியை எப்படி வர வைக்கிறது. ஏன்னா தெய்வம் குறி சொல்லிட்டு இருப்பாங்க, வீட்டுக்கு தெய்வம் வந்துட்டு இருக்கும், எல்லாமே ஸ்டாப் ஆன மாதிரி இருக்கும். இல்லை வந்து லக்ஷ்மி வந்து பந்தனமாக பணம் வந்து நல்லா சகஜமாக வியாபாரம் பண்ணும்போது நல்லா சகஜமாக வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மியை வந்து பந்தனம் பண்ணிடுவாங்க. பணம் இவ்வளோ சரளமாக புழங்குதே அப்படின்னு சொல்லி பார்த்து திஷ்டிலையும் வந்து லக்ஷ்மி பந்தனம் ஆகலாம், இல்லை வேறு யாராவது ஏதாவது செஞ்சிருந்தாலும் அந்த லக்ஷ்மி பந்தனம் ஆகிடலாம். அதுக்குண்டான பரிகாரங்கள் தான். ஒரு அரச இலை எடுத்துக்கோங்க, குங்குமத்தால் சொஸ்திக் போட்டுக்கோங்க. ஒரு வெண்கடுகு எடுத்துக்கேன். இந்த வெண்கடுங்க உங்கள் தலையை சுற்றி அந்த குடும்ப தலைவர் யாரோ 3 வாட்டி சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த குக்கல், இதை பாருங்கள், குக்கல் இதை இங்கே வச்சுருக்கேன். குக்கல், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, பச்சை கற்பூரம், தேவதாரு கட்டை, 3 சாதாரண கற்பூரம், ஒரு ஜாதிக்காய், இது எல்லாமே உங்கள் தலையை சுற்றி அதில் அந்த அரச இலையில வச்சு கற்பூரம் ஏற்றி ஒரு அக்னி மாதிரி அதை கொளுத்தி விட்டுருங்க. அந்த கொளுத்தும் போது அந்த அக்னி ஆகப்பட்டது நல்லா எரியணும். டக்குன்னு அணிஞ்சுதுன்னா அந்த பந்தனம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி இந்த மாதிரி செய்யும்போது அந்த கட்டு உடஞ்சிடும். ரெண்டாவது அந்த கட்டு உடஞ்ச பிறகு ஒரு பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சப்பழம், துமுட்டிக்காய், வில்வக்காய், நாகலிங்கக்காய் இந்த மாதிரி 7 காய் சேர்த்து, ஊமத்தங்காய் இதெல்லாம் சேர்த்து அந்த வீட்டை சுற்றி போடும்போது ஆட்டோமேட்டிக்காக தெய்வம் வந்து கட்டை உடச்சி உள்ளே உங்களுடைய இல்லறத்துக்கு வரும். லக்ஷ்மி பந்தனமாக இருந்தாலும் அந்த லக்ஷ்மி வந்து அந்த பந்தனை கட்டை உடச்சி ஸ்தம்பனம் பண்ணிடுவாங்க லட்சுமியை. அதாவது இவங்க கையில் பணமே புழங்கக்கூடாதுன்னு அப்படின்னும் போது அந்த ஸ்தம்பன கட்டம் உடஞ்சி உங்களுடைய தெய்வம் மகாலட்சுமி எல்லாமே கடாட்சமாக இருக்கும், குடும்பமும் நிம்மதியாக இருக்கும். ஏதாவது சண்டை சச்சரவு அந்த மாதிரி இருந்தாலும் தீரும். இது வந்து அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி இந்த மாதிரி செய்யும்போது தெய்வ கட்டு உடையும். தெய்வம் குறி சொல்லும்போது வாக்கு சரியாக வராது. குறி சொல்லும்போது அம்மன் வந்து மேலே வரும், தெய்வம் வந்து மேலே வரும், ஆனால் வாயே திறக்காது. அந்த மாதிரி இருக்கும்போதும் அந்த கட்டை உடைக்கிறதுக்கான பரிகாரங்கள் தான் இது. இப்போ நம்ம எல்லாமே இதில் வச்சு எப்படி அது கொளுத்தி எப்படி என்ன விஷயன்றதை நம்ம பார்க்கலாம்.
டக்குன்னு அணையக்கூடாது. அந்த மாதிரி அணைஞ்சதுன்னா கட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த அணைஞ்சாலும் திரும்ப திரும்ப நம்ம ஒரு வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி இந்த காலகட்டத்தில் நம்ம செய்யும்போது நமக்கு அந்த கட்டை உடச்சி தெய்வம் வந்து நம்மக்கிட்ட பேச ஆரம்பிக்கும். அடிக்கடி இந்த பிரயோகம் பண்ணிட்டு வரலாம். வேறு யாராவது ஏவல் பில்லி சூனியம் செஞ்சிருந்தாலும், தெய்வத்தை ஸ்தம்பனம் பண்ணியிருந்தாலும் அந்த மாதிரி ஆகும். திஷ்டி தோஷம் இருந்தாலும் அந்த மாதிரி ஆகும். எது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு பரிகாரம் போதுமானது. ரொம்ப சிம்பிளான பரிகாரம். நாட்டு மருந்து கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் இதை செஞ்சாலே போதுமானது. எந்த ஒரு மாந்திரிகத்தையும் நாட வேண்டாம். தெய்வ வழிபாடு மட்டுமே போதுமானது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.